அனைவருக்கும் வணக்கம். சிறகுகள் பயிற்சியகத்தில் பயின்ற ஆன்லைன் தேர்வர்கள், நேரடி வகுப்பில் பயின்ற தேர்வர்கள், நம்மக்கிட்ட வெறும் தேர்வு மட்டும் தேர்விற்காக மட்டுமே பணம் செலுத்தி தேர்வு எழுதிய தேர்வர்கள், காலை நேர ஆன்லைன் வகுப்பில் கலந்து கொண்ட தேர்வர்கள், இப்படி பல தேர்வர்களுக்கு ஆசிரியர் தேர்வு வாரியம் வெளியிட்டிருக்கக்கூடிய இந்த பட்டியலில் என் பேர் இடம்பெற்றிருக்கு, எனக்கு பணிக்கான வாய்ப்பு கிடைக்குமா, நான் ஒரே மார்க்கில் நாங்கள் இவ்வளோ பேர் இருக்கோம், எங்களுக்கு கிடைக்குமா கிடைக்காதா அப்படின்னு பலருக்கும் பலவிதமான ஐயங்கள் இருக்குது. அந்த ஐயங்களை போக்குவதற்காக தான் இந்த காணொளி. முழுக்க முழுக்க இது சிறகுகள் பயிற்சியகத்தில் பயின்ற தேர்வுகளுக்கான காணொளி தான். இடஒதுக்கீடு பற்றியான ஒரு சின்ன புரிதல் வேண்டும் அப்படிங்கிறது தான். முதல்ல எவ்வளோ பணியிடம் அப்படின்னு நமக்கு தெரியணும். முதல்ல நம்ம அந்த பணியிட விவரங்களை வந்து பார்த்துருவோம். இங்கே நான் கொடுத்துருக்கூடிய பட்டியல் அப்படிங்கிறது முழுக்க முழுக்க நான் டீச்சிங்கை விட்டுறது. அதே போல் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னீங்க அப்படின்னு சொன்னால் category 1, category 2, category 3, second grade teachers இவங்களெல்லாம் விட்டுட்டு தான் இந்த பட்டியலை நான் என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொன்னால் தயாரிச்சிருக்கோம் அப்படிங்கிறது. பாருங்கள், ஜென்ரல் கேட்டகரியில் மொத்த பணியிடம் 56ங்க. பிசியில் 49, பிசிஎம்முக்கு 6 பணியிடம், எம்பிசி டிஎன்சிக்கு 38 பணியிடம், எஸ்சிக்கு 31 பணியிடம், எஸ்சிஏவுக்கு 5 பணியிடம், எஸ்டிக்கு 2 பணியிடம். ஆக மொத்தம் 187 பணியிடம். இப்போ ஆசிரியர் தேர்வு வாரியம் வெளியிட்டிருக்கக்கூடிய பட்டியல் முறை பிரகாரம் நம்ம பார்ப்போம். மதிப்பு 114 தொடங்குது. அதாவது ஜென்ரல் கேட்டகரியில். ஜென்ரல் கேட்டகரியில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் மொத்த பணியிடங்கள், ஜென்ரல் கேட்டகரியில் இருக்கக்கூடிய மொத்த பணியிடம், இதில் ஜென்ஸும் போட்டி போடலாம், விமன்ஸும் என்ன பண்ணலான்னா போட்டி போடலாம். 26 பணியிடங்கள் என்ன பண்ணுது அப்படின்னு சொன்னால் கொடுத்துருக்கு. 31 பணியிடங்கள் வருது. 114 தொடங்கி பாருங்கள், மொத்தம் 31 பணியிடம். 114 தொடங்கி 101ஓட ஜென்ரல் கேட்டகரியோட ஜென்ரல் டேர்ன் முடியுது. எப்படிங்க? இதில் நீங்களே பார்த்துக்கலாம். உங்கள் இந்த வரிசை என்ன பார்த்தாவே நீங்கள் கண்டுபிடிச்சிடலாம் நீங்கள் எந்த இடத்துல இருக்கீங்க அப்படின்னு. இப்போ பாருங்கள், 32 வரிசை எண்ணோட முடியுது 101ஓட. அடுத்தது ஜென்ரல் கேட்டகரி விமன்ஸு இங்கிருந்து தான் ஆரம்பிக்கும். ஜென்ரல் கேட்டகரி விமன்ஸில் பாருங்கள், 39 வரைக்கும் வருது. அதாவது 33, 34, 35, 36, 37, 38, 39 அந்த வரிசை பிரகாரம் வருது. மதிப்பெண்ணும் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் 101, 101, 101, 101, 100. அடுத்து பாருங்கள் 100. அடுத்து பாருங்கள், இங்கே 40வது சீரியல் நம்பர் இல்லை. சரி, 40வது சீரியல் நம்பர் எங்கே போயிருக்கும் அப்படின்னு சொன்னால் இது விமன்ஸ் கேட்டகரிக்கான இடஒதுக்கீடு. அப்போ 40வது சீரியல் நம்பர் எங்கே இருக்குது? இங்கே பாருங்கள், இங்கே இருக்குது.
இப்போ 41 42ம் பாருங்கள் இங்கே இருக்குது. 42 பாருங்கள் பிரபாகரன். இப்போ ஜென்ரல் கேட்டகரியில் தமிழ் மீடியத்துக்குள்ளே இவங்க வந்துடுறாங்க. எப்படிங்க? அப்போ ஜென்ரல் கேட்டகரி விமன்ஸில் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் 14 பணியிடங்கள் வந்து இருக்குது. 101 ஆரம்பிக்குது, 99 முடிஞ்சிருது. எப்படிங்க? இந்த பட்டியலில் உங்கள் பேர் இருக்கான்னு பாருங்கள். இந்த பட்டியலில் உங்கள் பேர் இருந்ததுன்னா நிச்சயமாக உங்களுடைய சான்றிதழில் எந்த விதமான இடரும் இல்லை அப்படின்னு சொன்னால் நிச்சயமாக உங்களுக்கு பணியிடம் உறுதி தான். அடுத்து பாருங்கள், ஜென்ரல் கேட்டகரியில் தமிழ் மீடியத்தில் வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் மொத்தமாக பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் 8 பணியிடங்கள் இருக்குது. 100ல் ஆரம்பிக்குது பாருங்கள், 99ல் முடிஞ்சிருது. அதே மாதிரியே ஜென்ரல் கேட்டகரியில் விமன்ஸில் தமிழ் மீடியம் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் 3 பணியிடங்கள் வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. 99ல் ஆரம்பித்து 99ல் முடிஞ்சது. அப்போ ஜென்ரல் கேட்டகரிக்கான கட் ஆஃப் அப்படிங்கிறது 99ஓட முடிகிறது. ஆனால் நல்லா கவனிக்கணும், 99ஓட வந்து முடிகிறது. ஆனால் அவங்களுடைய டேட்டா பர்த்தை பாருங்கள், 88. எப்படிங்க 88 எப்படிங்க? அடுத்தது பாருங்கள், பிசி தொடங்குது. பிசியினுடைய ஃபஸ்ட்டு மதிப்பெண் 99 ஆரம்பிக்குது அந்த கேட்டகரியில். பிசியில் ஜென்ரல் கேட்டகரியில் 27 பணியிடங்கள் வந்து இருக்குது. நீங்கள் இந்த பட்டியல் அப்படியே பொறுமையாக கூட என்ன பண்ணிக்கலாம்னா வந்து பார்த்துக்கலாம், உங்கள் பேர் இருக்கா இல்லையா அப்படின்னு. அதில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் 27 பணியிடங்கள் வந்து இருக்குது. 27வது நம்பர் பாருங்கள், தாரணி மேடம். அவங்க 96ஓட அவங்களுக்கு என்ன பண்ணுதுன்னா வந்து முடிகிறது. அடுத்து பார்த்திங்கன்னா பிசி உமன்ஸு 12 பணியிடம் வந்து என்ன பண்ணுது அப்படின்னு சொன்னால் இருக்குது. 96ல் ஆரம்பிக்குது, மதிப்பெண்ணு 95ல் முடிகிறது. இந்த வரிசை எண்ணையும் பார்த்துக்குங்க, உங்கள் பேர் இதில் இருக்கா அப்படின்னு நீங்கள் என்ன பண்ணிக்கிங்கன்னா ஒரு முறை பரிசோதிச்சுக்கிங்க. அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் பிசி விமன்ஸு, மேலேயே நம்ம பிசி விமன்ஸ் வந்து கொடுத்தோம். இந்த இடத்துல பிசி விமன்ஸ் இல்லை, பிசி வந்து பார்த்திங்க அப்படின்னு சொன்னால் தமிழ் மீடியம் 7 பணியிடங்கள். இவங்க எல்லாமே தமிழ் மீடியத்தில் தான் என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொன்னால் வந்து வராங்க. 95ல் ஆரம்பித்து 94ஓட என்ன பண்ணுதுன்னா முடிஞ்சிருது. அடுத்து பாருங்கள், பிசி விமன்ஸு தமிழ் மீடியம், விமன்ஸுக்கான தமிழ் மீடியம் 3 3 பணியிடம், அதுவும் 94ல் ஆரம்பிக்குது, 94லேயே முடிஞ்சிருது. அப்போ பிசிக்கான கட் ஆஃபு 94ஓட என்ன பண்ணுது அப்படின்னு சொன்னால் முடிகிறது அப்படின்னு தான். பிசி கட் ஆஃப் 94ல் முடியுது. டேட் ஆஃப் பர்த் பார்த்துக்குங்க, 97 அப்படிங்கிறது தான்.
எப்படிங்க? அது வந்து ரொம்ப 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 முக்கியம். அடுத்து பாருங்கள், பிசிஎம்மில் மொத்தம் 6 பணியிடங்கள் வந்து இருக்குது. 87ல் ஆரம்பிக்குது, 80ல் என்ன பண்ணுது அப்படின்னு சொன்னால் முடிஞ்சிருது. இதை நம்ம தரவரிசை பட்டியல் பண்ணி தான் என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொன்னால் கொடுத்துருக்கோம். எம்பிசியில் பாருங்கள், எம்பிசி டிஎன்சியில் எடுத்த உடனே 20 பணியிடம் வந்து இருக்குது. அது ஜென்ரல் டேனில் வரும். அது பாருங்கள், 99ல் ஆரம்பிக்குது. இந்த பட்டியல் அப்படியே பார்த்துங்க, உங்கள் பேர் இருக்கா அப்படின்னு செக் பண்ணிங்க. உங்கள் பேர் இதில் இருந்ததுன்னா நிச்சயமாக உங்களுக்கு பணியிடக்கான வாய்ப்பு அதிகம். ஒருவேளை இல்லை அப்படின்னா சான்றிதழில் யாரேனும் தவறு பண்ணியிருந்தாங்களோ அல்லது வராமல் விட்டாங்களோ அந்த பணியிடம் இந்த பட்டியலில் இல்லாத நபர்களுக்கான கிடைப்பதற்கான வாய்ப்பு அதிகமாக இருக்கும். இது ஓரளவுக்கு நாம் கணிச்சு போட்டிருக்கக்கூடிய பட்டியல் தான். 99% சரியாகத்தான் என்ன பண்ணும் அப்படின்னு சொன்னால் இருக்கும் அப்படிங்கிறது. பாருங்கள், எம்பிசி ஜென்ரல் டேனு 96லேயே முடிகிறது. எம்பிசி டிஎன்சி விமன்ஸ் கேட்டகரியில் 8 பணியிடம் இருக்குது. 96ல் ஆரம்பிக்குது, 96லேயே வந்து என்ன பண்ணிடுது அப்படின்னு சொன்னால் முடிந்து விடுகிறது. அடுத்து பாருங்கள், எம்பிசி டிஎன்சி தமிழ் மீடியத்தில் 6 பணியிடம் இருக்குது. 96ல் ஆரம்பிக்குது, 95ல் என்ன பண்ணுதுன்னா முடிஞ்சிருது. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற பட்டியலெல்லாம் உங்கள் பேர் இருந்ததுன்னா நிச்சயமாக உங்களுக்கு பணியிட வாய்ப்பு உறுதி. அதில் எல்லளவும் உங்களுக்கு சந்தேகமே வேண்டாம். ஆனால் உங்களுடைய சான்றிதழில் எந்த விதமான இடரும் என்ன பண்ணக்கூடாது அப்படின்னு சொன்னால் இருக்கக்கூடாது. அது ரொம்ப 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 முக்கியம். அடுத்தது பாருங்கள், எம்பிசி டிஎன்சி விமன்ஸில் தமிழ் மீடியம் அதில் 4 பணியிடங்கள் வந்து என்ன பண்ணுது அப்படின்னு சொன்னால் வந்து இருக்குது. அதில் பார்த்தீங்கன்னா 95ல் ஆரம்பிக்குது, 95லேயே என்ன பண்ணுதுன்னா முடியுது. அப்போ எம்பிசினுடைய கட் ஆஃபு 95ஓடையே முடிவடைகிறது. பிசினுடைய கட் ஆஃபு 94லேயே முடியுது. இப்போ 95ல் இன்னும் நிறைய பேர் பின்னாடி இருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் ஏன் இந்த பட்டியலுக்குள்ளே வரல அப்படின்னு கேட்டோம் அப்படின்னு சொன்னால் அவங்களுடைய பிறந்த தேதி தான் மிக முக்கியமான விஷயமாக இருக்கிறது. வயதில் யார் மூத்தவரோ அவங்களுக்கு தான் முன்னுரிமை என்ன பண்ணும் அப்படின்னு சொன்னால் கொடுக்கப்படும் அப்படிங்கிறது விதி. எப்படிங்க? அடுத்து பாருங்கள், எஸ்சியில் 19 பணியிடம் ஜென்ரல் டேனில் 99ல் வந்து ஆரம்பிக்குது. அது பார்த்தீங்கன்னு சொன்னால் 96ல் என்ன பண்ணுதுன்னா முடிகிறது. அப்புறம் எஸ்சியில் உமன்ஸில் 8 பணியிடம் இருக்குது. 96ல் ஆரம்பிக்குது, 94ல் என்ன பண்ணுது அப்படின்னு சொன்னால் முடிக்கிறது. டேட் ஆஃப் பர்த்து ரொம்ப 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 முக்கியம். இதில் நீங்கள் பார்த்தீங்கன்னாவே தெரியும் 148, அதுக்கப்புறம் பாருங்கள் 169, 176, 178, 180, 184, 185, 202. நாம் இங்கே சைடில் இங்கே கொடுத்துருக்கோம் எவ்வளோ பணியிடம், ஒவ்வொரு கேட்டகரிக்கும் எவ்வளோ பணியிடம் அப்படிங்கிறத இங்கே எண்கள் என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொன்னால் குறிப்பிட்டிருக்கோம். இது ஆசிரியர் தேர்வு வாரியம் வெளியிட்ட அறிவிப்பில் குறிப்பிடப்பட்ட பணியிடங்களுடைய பட்டியலை எடுத்து தான் அதை நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னு சொன்னால் கொடுக்குறோம். ஆசிரியர் தேர்வு வாரியம் வெளியிட்ட அறிவிப்பில் எடுத்து கொடுத்துருக்கக்கூடிய பணியிடங்கள் ஆசிரியர் தேர்வு வாரியம் நேற்று வெளியிட்ட, அதாவது 27/10 27/11/2025 அன்று வெளியிட்ட சான்றிதழ் சரிபார்ப்புக்கான பட்டியலில் இருக்கக்கூடிய தேர்வர்களுடைய பட்டியலை வச்சு தான் நாம் இதை என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொன்னால் தீர்மானிச்சுக்கோம். அடுத்து பாருங்கள், எஸ்சியில் தமிழ் மீடியத்துக்கு 3 பணியிடம் இருக்குது. 94ல் ஆரம்பிக்குது, 94லேயே அதுவும் நிறைவடைகிறது. விமன்ஸில் தமிழ் மீடியம் இருக்குது, 94லேயே முடிவடைகிறது. எஸ்சி ஏவில் 2 பணியிடம் கொடுக்கப்பட்டிருக்கு. அப்போ எஸ்சி எதோட முடியுது அப்படின்னு சொன்னால் 94ஓட என்ன பண்ணுதுன்னா முடியுது. எஸ்சி ஏவில் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா 98, 97. எஸ்சிஏவில் விமன்ஸில் 96, 91. அதே மாதிரியே பாருங்கள், எஸ்சிஏவில் தமிழ் மீடியம் 95ல் என்ன பண்ணுது அப்படின்னு சொன்னால் முடிகிறது. இங்கே நீங்கள் நல்லா ஒன்று கவனிக்கணும். ஏன் இவர் அதிகமான மதிப்பெண் எடுத்து மேலே போகலாம், இது விமன்ஸுக்கான கேட்டகரி, அதனால் இவரை மேலே கொண்டு போக முடியல, அவர் கீழே தான் என்ன பண்ணணும் அப்படின்னு சொன்னால் வரணும் அப்படிங்கிறது, அவர் மென் அப்படிங்கிறதுனால. அடுத்து பாருங்கள், எஸ்டியில் 2 பணியிடம் வந்து இருக்குது. அது பாருங்கள், 92 89ஓட என்ன பண்ணுது அப்படின்னு சொன்னால் முடிவடைகிறது அப்படிங்கிறது தான். அப்போ இதில் கொடுத்துருக்கக்கூடிய இந்த தரவு அப்படிங்கிறது இப்போ நம்ம காமிச்ச இந்த பட்டியலில் உங்களுடைய பேர் இருந்ததுன்னா உங்களுக்கு பணி வாய்ப்பு மிக பிரகாசமாக என்ன பண்ணுது அப்படின்னு சொன்னால் இருக்குது. இன்னும் சொல்ல போனோம் அப்படின்னு சொன்னால் 99% உங்களுக்கான வாய்ப்பு அதிகம் அப்படின்னு என்ன பண்ணலாம் அப்படின்னு சொன்னால் சொல்லலாம்.